நன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
வாசி பாடர்ந்த மலவல்லி பங்கு நிற்கேரொரு மலவல்லி ஊசி பாடர்ந்த மலவல்லி முத்தி
நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஆட்டுக்குள்ள அடுக்கரளி வள்ளி அடுக்கரளி பூவெடுத்து வள்ளி அடுக்கரளி மாலை கட்டி வள்ளி ஆறு முகனுக்கு மாலை எட்டால்.
தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
அப்படி கந்தனும் வள்ளியும் ஆனந்தமா கொண்டாடும் போதுங்க அந்த வேடூர் மக்கள் கொண்டாடும் விதம் எப்படி என்றால், பின்னாடி வாமா, பின்னாடி வா, பாப்பா பின்னாடி வா. தாம் தையத
தகலியதோ தாராதிய தையத்தோ.
ஏன் அப்புறம் தன்னன்னாம் தன்னன்னாம் நன்னானே நானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்த தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னானே நானே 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 நன்னா.
செய்தர் செப்பு சலங்க கையில் எடுத்து அந்த செந்தூரு வேலவனை மனதில் வைத்து நாளும் தூதிப்போம்.
செய்த தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னானே நானே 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 நன்னா.
செய்தர் மாவிலையில் தோரணம் கட்டி அந்த மன்னன் அவன் மாமருகனை மனதில் வைத்து நாளும் தூதிப்போம்.
செய்த தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னானே நானே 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 நன்னா.
செய்தர் சிவப்பு வண்ணப்பட்டுடுத்தி அந்த செந்தூரு வேலவனை மனதில் வைத்து நாளும் தூதிப்போம்.
செய்த தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னானே நானே நானே நன்னா.
அப்படி அந்த வேடுகுல மக்கள் ஆடலோடு பாடலோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய பாரம்பரிய முறையான கோலாட்டத்தோடும் கொண்டாடும் நிகழ்வு எப்படி என்றால், தானானே நானானே நானே நானா நன நானே நானா நன நானே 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 நானா செய்தார்.
நானே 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 நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார். வாராராம் வடிவேல வண்ணமயில் ஏறி, அவர் வண்ணமயில் ஏறி அந்த வடிவழகன் காலடியில் காவடிகள் கோடி செய்தார்.
நானே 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 நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார். வட்ட நிற பொட்டலக வடிவழகன் தானே ஐய வடிவழகன் தானே அந்த வண்ண மயில் ஏறி வரார் ஜோராக பாரு செய்தார்.
நானே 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 நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார். திருமுருக பூண்டியிலே சலங்கைகளை வாங்கி நாங்க சலங்கைகளை வாங்கி அந்த செந்தூரு முருகனுக்கு கோலாட்டம் பாரு செய்தார்.
நானே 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 நானா நானே
நானா நானே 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 நானா.
திருத்தணிகை வேல் முருகா தீவினைகள் நோக்கி நம் தீவினைகள் நோக்கி தீரனாக ஆக்கிடுவார் ஜோராக பாரு செய்தார். நானே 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 நானா நானே நானா நானே நானே
நன்னே நானா.
செய்தார் பச்சை மயில் வாகனனை பழனி மலை தேடி, நாம் பழனி மலை தேடி நாங்கள் பால் கபடி எடுத்து வந்தோம் பக்தர் சனம் கூடி. செய்தார்
தானானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார் சக்கர காவடி எடுத்து வந்தோம் சன்னதிய தேடி, நம் சன்னதிய தேடி வந்து சதிராட போகுதையா காவடிகள் கோடி.
தானானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார் வண்ணமயில் வாகன நாம் வடிவழகம் பாரு, அவர் வடிவழகம் பாரு, வெற்றி வேலெடுத்து ஆடி வரார் ஜோராக பாரு.
தானானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார் பள்ளி மகள் கானகத்தில் வடிவழகம் பாரு, அவர் வடிவழகம் பாரு, அந்த வெள்ளி ரதம் ஏறி வரார் ஜோராக பாரு. செய்தார்
தானானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார் வட்ட வட்ட பொட்டழகன் வடிவழகன் தானே, அவர் வடிவழகன் தானே, அந்த வண்ண மயில் ஏறி வரார் ஜோராக பாரு. செய்தார்
தானானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார் ஆனை முகம் நம்பியவன் ஆறு முகந்தானே, அவர் ஆறு முகந்தானே, அந்த ஆறுபடை குமராணி மயிலேறி பாப. செய்தார்
தானானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
வண்ண வடிவழக வட்ட நிற பொட்டழக சின்ன இடையழக செந்தூரு வேலழக கோலாட்டம் பாரு.
தானானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
செய்தார் பச்சை மயில் வாகனனை பழனி மலை தேடி, நாம் பழனி மலை தேடி நாங்கள் பால் காவடி எடுத்து வந்தோம் மொத்த சனம் கோடி. செய்தார்
தானானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
ஏ வண்ண வடிவழகன் பட்ட நிற பொட்டழகன் சின்ன இடையழகன் செந்தூரு வேலழகன் கோலாட்டம் பாரு.
தானானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
உடே பச்சை மயில் வாகனனை பழனி மலை தேடி, எங்க பழனி மலை தேடி எங்க பால் கவடி எடுத்து வரோம் பக்த சனம் கோடி செய்தார்.
தானானே நானே நானே நானா நானே நானா நானே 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 நானா.
ஏ வண்ண வடிவழக வண்ண நிற பொட்டலகன் சின்ன இடையழகன் செந்தூரு வேலழகன் கோலாட்டம் பாருங்க. அப்படி ஆடலோடு பாடலோடு மட்டுமல்லாமல் அந்த வேடுவர் மக்களுடைய பாரம்பரியமான கோலாட்டத்தோடும் கொண்டாடும் நிகழ்வு பார்த்தீங்க. இப்போ அந்த கந்தன் வள்ளியும் ஆனந்தமாக தேரில் ஏறி வரும் நிகழ்வு எப்படி என்றால், தாம் தையதத்தோ
தகதிகதோ தாதாதைய தையத்தோம் தை.
தன்ன நன்னே நாடன் நன்னே நன்னே நாடா.
தன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே.
தைரை தெருகளை ஓட்டி எல்லாம் கந்தன் தெற்களிலே போகையிலே அந்த கந்தன் வள்ளி மாறே வராள் அந்த கந்தனையே கைப்பிடிக்க.
தைரை தன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே.
தைரை ஈசனவன் தன் மகனாம் அவன் ஈஸ்வரியின் மைந்தனவன் அவன் வள்ளியோட தன் மகனாம் அவன் அழகு முத்து வேலவனா.
தைரை தன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே.
தைரை கால் சிலம்பு காலில் கட்டி அந்த கைவாளையல் கையிலிட்டு அந்த கந்தன் வள்ளி மாதே வாராள் அந்த கந்தனையே கைப்பிடிக்க.
தைரை தன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே.
தைரை பருத்தி பணிந்த மயனவன் அவன் ஆனைமுகன் தம்பியவன் அவன் அழகு முத்து வேலவனாம் அவன் வள்ளியோட மகனாம்.
தைரை தன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே.
தைதை ஈசனவன் தன் மகனாம், அவன் ஈஸ்வரியின் மைந்தனவன், அவன் ஆனைமுகன் தம்பியவன், அவன் அழகு முத்து வேலவனாம்.
தையை தன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே.
தைதை வண்ணங்கோயில் பெண் பாடாம், இரண்டு எண்ணம் வந்து இசை பாடாம், அந்த சோலை மயில் குயில் பாடாம், இரண்டு தோகை மயில் விரித்தாட.
தையை தன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே. தத்தித்தோம் தகதியதோம் தானாரைய தையத்தோகை.
இத்தனை நேரமாக நீங்கள் பார்த்ததுக்குண்டான வள்ளிக்கும்மி பார்த்ததுக்குண்டான பலனே இந்த பாடல் தான் அடங்கி இருக்கிறது. என்னன்னா, அந்த கந்தனையும் வள்ளியும் ஆனந்தமாக திருமணம் நடத்தக்கூடிய நிகழ்வு எப்படி திருக்கல்யாணம் பார்க்குறீங்களோ அந்த வகையான சக்தி இந்த பாடலுக்கு உண்டு. அந்த கந்தனையும் வள்ளியும் திருமணம் நடத்தி கொடுக்கும் நிகழ்வு எப்படி என்றால், தானம் தன்னம் தானே நானன்னம் தன்னே தானே நானன்னம் நன்னே நானே நானன்னம் நன்னே நானே நானே நானண்ணா.
தான தன்னம் தன்னே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானே நானனா.
தாவிடந்தம் தன்னை வீரம்மா அந்த சாமி சண்முகா சந்திக்காரந்தானடி அந்த சிவசுப்புர வேலந்தானடி.
தன்னம் தன்னே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானே நானனா.
அரோகரா. மூன்று நாள் தவணைக்குள்ளானே முத்து முத்து மயிலு நம்மே ரத்தின ரத்தின குயிலு நம்மே ஆட முன்னமே நான் செய்த சத்தியமே.
தன்னம் தன்னே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானனம் தன்னே நானே நானே நானனா.
பச்சை காவடி லட்சங்கூடுதே அந்த மாமிசத்தாளே மயில் கண்ணங்குயில் நம்மே அந்த மன்னனை நீ மணந்து கொள்ளாடி. ஊட்டி போக காட்சி தந்தேனே, கங்கணம் கட்டி வந்தேனே, அந்த கனகநாயகியே அந்த முன்னமே நான் செய்த சத்தியமே. பழனி மலை தேடி அல்லவோ அங்கு பண்டாரமானே, அங்கு பரதேசியானே, நான் மாண்டியானால் தோஷம் தீருவே. ஊட்டி போக காட்சி தந்தேனே, கங்கணம் கட்டி வந்தேனே, அந்த கனகநாயகியே நான் முன்னமே நான் செய்த சத்தியமே. அரோகர தாவிடந்தும் தன்னை விடம்மா அந்த சாமி சண்முகா பதி காரந்தானடி சிவசுப்புற வேலந்தானடி. அரோகரா பழனி மலை தேடி அல்லவோ அங்கு பாடும் கோயிலே அங்கு ஆடும் மயிலே பாவையிரு வரும் வந்தேனே. அரோகரா தாம் தைய தகதிகதோ. அப்படி இனிமையாக அந்த கந்தனை வள்ளியும் திருமணம் நடத்தி முடிக்கிறோம். கருப்புசாமி.